ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தமிழ்நாடு போலீஸ்க்கு வந்து ஒரு பெரிய சல்யூட்டுங்க. நம்ம நேற்று வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம், அதில் வந்து பார்த்துருப்போம், கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணை வந்து வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போய் அடிச்சு துன்புறுத்தி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அது 3 பேர் சேர்ந்த குழு. அந்த பொண்ணு பையனும் அந்த பாய் ஃப்ரெண்டு கூட அவங்க ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்தப்ப அந்த பையனையும் அடிச்சு போட்டு அந்த பொண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போய் அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஏரியால வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலையில வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அண்ட் then அந்த அடி வாங்கின பையனும் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்துட்டு நம்ம நேற்று வீடியோல சொல்லியிருப்போம், அண்ட் then police வந்து எந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்க போறாங்க, அவங்க எவ்வளவு சீக்கிரம் ஆக்டிவா இருந்த குற்றவாளி எல்லாம் பிடிப்பாங்க அப்படின்னு நம்ம நிறைய பேசியிருந்தோம். ஆனா அந்த விஷயம் நடந்து, அந்த ஒரு கஷ்டமான விஷயம் நடந்து 24 மணி நேரத்துல வந்து நம்ம Tamil Nadu Police, Coimbatore போலீஸ் வந்து எஃபெக்டிவா ஸ்டெப் எடுத்து அந்த 3 பேரையும், அந்த 3 அரக்கன்களையும் அந்த 3 கிறுக்கன்களையும் வந்துட்டு போலீஸ் வந்து சுட்டு இன்னைக்கு வந்து துடியலூர்ல இருக்கிற வெள்ளக்கிணறுங்கிற ஏரியால அந்த 3 பேரையும் காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஆக்சுவலி அந்த கோயம்புத்தூர்ல அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி வந்து முந்தா நேற்று நைட்டு ஒரு 11 மணி வாக்குல வந்து அந்த ஒரு பொண்ணும் ஒரு பையனும் காருக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த வழியா வந்து 2-3 பேர் வந்து ஒரு பைக்ல வந்திருக்காங்க. ஆல்ரெடி அவங்க ட்ரிங்க் அண்ட் டிரைவ் தான். அண்ட் then அந்த ட்ரங்கனா இருந்தப்பே வந்துட்டு அந்த 3 பேரும் சேர்ந்து அந்த பையனை அடிச்சு போட்டு அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை வந்துட்டு போலீஸ் வந்து ரொம்பவே இது வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. தமிழ்நாடு ஃபுல்லா, என்டையர் தமிழ்நாடு ஃபுல்லாவே ஸ்ப்ரெட் ஆகி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் then police வந்து ரொம்ப ஆக்டிவா ஸ்டெப் எடுக்கணும்னு யோசிச்சு கிட்டத்தட்ட ஒரு 300 சிசிடிவி நேத்து இன்னைக்கு ஃபுல்லா வந்து ஒரு 300 சிசிடிவி வந்து அலச ஆராய்ஞ்சிருக்கிறாங்க. அந்த 3 பேர் எங்கெங்க போயிருக்காங்க, எங்கெங்க பாஸ் ஆயிருக்காங்க, எல்லா பக்கமும் தேடி இருக்கிறாங்க. அண்ட் then 7 தனிப்படை அமைச்சு தேடினாங்க. அந்த 7 தனிப்படை அமைச்சு அந்த 300 சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் தேடி பார்த்து இவங்க கிடைக்கல. கடைசியில் இன்னைக்கு காலையில ஒரு 10:30 போல வந்து அவங்களுக்கு ஒரு சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அந்த 3 பேரும் வந்து அந்த 3 பைத்தியக்காரங்களும் வந்து அந்த துடியலூர்ல இருக்கிற வெள்ளக்கிணறுங்கிற ஒரு ஏரியால வந்து பதுங்கி இருக்கிறதா நம்ம அந்த போலீஸ்க்கெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி அந்த கிடைச்ச உடனே வந்து சரவணம்பட்டி இன்ஸ்பெக்டர் தலைமையில் அமைச்ச ஒரு குரூப்பும் அந்த then Thudiyalur inspector தலைமையில் அமைச்ச ஒரு குரூப்பும் வந்து உடனே போய் அவங்கள பிடிக்க எல்லாம் சுத்தி வளைச்சு நின்று இருக்கிறாங்க. அப்படி சுத்தி வளைச்சு நிக்கிறப்ப வந்து இவங்க வந்து தப்பிக்க முயன்றிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சந்திரசேகரங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் கையில வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து அவங்க அருவாளை வச்சு வெட்டி இருந்திருக்காங்க. அப்படி வெட்டிட்டு அவங்க தப்பிக்கணும்னு நினைக்கிறப்ப அந்த 3 பேரோடைய கால்லயும் வந்து சுட்டுருக்காங்க. அந்த 3 பேர்த்துல 2 பேருக்கு 2 கால்லயுமே சுட்டுட்டாங்க. ஒருத்தனுக்கு வந்து ஒரு கால்ல மட்டும் சுட்டு அவங்க 3 பேரையும் பிடிபட்டு இருக்காங்க. அதை சுட்டதுனால அந்த 3 பேர்த்துக்கும் ஹாஸ்பிட்டல்ல கொடுத்து அட்மிஷன் போட்டு அவங்க அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப அந்த 3 அக்யூஸ்ட் இருப்பானுங்கல்ல, அவனுக்கு வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அந்த 3 பேரோட ஃபுல் டீடைல்ஸ் இப்பதான் கிடைச்சிருக்கு. அதுல 3 பேர்ல யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தனுக்கு வந்து வயசு 30, அவன் பேரு தவசிங்கிற பேரு அவங்க வச்சிருக்காங்க. அந்த இன்னும் 2 பேருக்கு வந்து 20 வயசு ஒருத்தனுக்கு, 21 வயசு ஒருத்தனுக்கு. அவன் பேர் ஒருத்தன் பேர் சதீஷ், இன்னொருத்தன் பேரு கார்த்திக். அவனுக்கு வந்து வெறும் சின்ன வயசு, 20 21 வயசு தான். அவனுக்கு 2 பேரும் அண்ணன் தம்பிங்க. இவனுக்கு 2 பேர்த்து, இவனுக்கு 3 பேர்த்து மேலேயுமே ஆல்ரெடி நிறைய கொலை வழக்கெல்லாம் இருக்குது. அந்த நிறைய குற்றங்கள்லாம் செஞ்சிருக்கிறாங்க, நிறைய ஃப்ராடுத்தனமெல்லாம் பண்ணியிருக்கானுங்க. இவனோட 3 பேர்த்தோட சொந்த ஊர் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூரே கிடையாது. அவனோட ஊர் வந்து சிவகங்கை. சிவகங்கையிலிருந்து அவன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து செட்டில் ஆன மாதிரி சொல்றாங்க. அதாவது வேலை தேடி பொழப்பு தேடி அவங்க வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. இவனும் வந்து இங்க வந்து அவனுக்கு கிடைச்ச வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இங்க அவனோட பொழப்பு ஓட்டிட்டு இருந்திருக்கிறானுங்க. அந்த சதீஷும் கார்த்திக்கும் அண்ணன் தம்பிங்க அவங்க ஃபேமிலி வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடியே வந்துருச்சு. இங்க கிடைக்கிற ஜாப் எல்லாம் வச்சு அவங்க வேலை பார்த்து இருந்தானுங்க. அதாவது நிறைய குற்றங்களும் இவங்க செஞ்சிருக்காங்க. பட் அந்த தவசின்னு சொல்ற அந்த 30 வயசு வந்து இப்பதான் ரீசெண்டா அவனுக்கு கூட வந்து சேர்ந்துருக்கிறான். சதீஷன் கார்த்திக் கூட தவசி ஒரு கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி வந்து சேர்ந்து அவன் மேல நிறைய வழக்குகள்லாம் இருக்கு, நிறைய கேசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி அவங்க வந்து சேர்ந்து அந்த ஒரு நாள், அதாவது முந்தானேத்து நைட்டு ஒரு 10 மணி வாக்குல ஆல்ரெடி வந்து நிறைய ஆல்கஹால் வந்து கன்சூம் பண்ணியிருந்தாங்க. திரும்ப எல்லாரும் ஆளுக்கு ஒரு கையில பாட்டிலோட அந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற இருகூருங்கிற ஒரு ஏரியா, அது ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியா. இவங்க வந்து சரி அங்க போய் சரக்க போடலான்னு 3 பேர் கிளம்பி போயிருக்காங்க. 3 பேர் கிளம்பி போறப்போதான் இந்த பையனும் அந்த பிருத்திவிங்கிற பையனும் அவங்க கூட இருந்தா அவங்களோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணும் வந்து தனியா கார்ல இருந்துக்கிறாங்க. கார்ல இருந்தப்ப அந்த பையனை மிரட்டி வெளியே வர வச்சு அவனை வந்து தாக்கி இருக்கிறாங்க. கடுமையா தாக்கி அவனை அடிச்சு போட்டு அந்த பொண்ணு ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியா, ஆல்ரெடி அது ஒரு ஐசோலேட்டடான ஏரியா தான். பட் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது கம்பி வேலியெல்லாம் இருக்கும்ல, அங்க கூட்டிட்டு போய் அதே மாதிரி இந்த பொண்ணையும் வந்து நல்லா துன்புறுத்தி அடிச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காங்க. இதுதான் வந்து அவங்களுக்கு வாக்குமூலமா கொடுத்தது. ஸோ என்ன தேவையான செக்ஷன்ஸ்ல வந்து ஆல்ரெடி வந்து கேசஸ் எல்லாம் ஃபைல் பண்ணியாச்சு. அண்ட் then நான் சொன்ன மாதிரி அவங்க எல்லாரையும் சுட்டும் பிடிச்சாச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கையா வந்து இவங்களை எப்படி இருந்தாலும் ஜட்ஜு கோர்ட்ல வந்து ஆஜர்படுத்துவாங்க. அந்த கோர்ட்ல என்ன தீர்ப்பு வருதோ அதுதான் இந்த 3 பேத்துக்கு உண்டான தீர்ப்பு. பட் என்னோட கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி இருக்கிற கொடூரங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி கேஸ் ஜட்ஜ்மெண்ட் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த எவனுக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணவே கூடாது, அதுக்கு இந்த பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு பனிஷ்மெண்ட் வச்சிருப்பீங்களா, அது என்ன பனிஷ்மெண்ட்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. And then it's bye from Satheesh. Be yourself, be motivated. Bye all.